ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப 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 சூப்பரான மாதம். ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரம் சொல்கிற அளவுக்கு பெருசாக சிறப்பு இல்லை, பின்னடைவு தான். பின் ரெண்டு வாரம் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? முதல்ல நன்மைகளை நம்ம பார்த்துருவோம். வேலை வாய்ப்பு கிடைக்கும் நண்பர்களே. ஆக தொழிலில் ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, வருமான ரீதியாக தொழிலில் ஒரு ஃப்ளோ இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக பின் ரெண்டு வாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாமே மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் எடுத்துக்கிடுங்க. ஸோ தொழில் சார்ந்த நல்ல நகர்வு இருக்குது, உத்தியோக ஏற்றம் உண்டு, எல்லாவற்றிலும் சிறப்பு. சரிங்களா? சகலத்திலும் நல்ல மேன்மையை தொழில் சார்ந்தும் பெறுவீர்கள், உத்தியோகம் சார்ந்தும் பெறுவீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு எல்லா விதத்திலும் அது நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும், சகலத்திலும் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாள் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள், நீண்ட நாளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த குடும்ப பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே குறைஞ்சி குடும்ப உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் அந்யோன்யம் அல்லது ஒரு அன்பு பரிவு பெருகுகின்ற ஒரு நல்ல காலகட்டம் உறவுகளுக்கு இடையில. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா மாத பலன். பொதுவான ராசி பலன்களின் அடிப்படையில் நம்ம இந்த மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அதிபதியான சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அவர் சஞ்சாரத்தை வச்சு தான் நம்ம மாசத்தையே கணிக்கிறோம், தமிழ் மாதம். அந்த விதத்தில் அவர் தனுசு ராசிக்குள்ள சூரியன் போகின்ற அந்த குறிப்பிட்ட காலம் நமக்கு மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த மாதத்திற்கான பலாபலன்கள் அந்த இருபத்தொன்பது நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே. இதோடைய பலம் அதிகபட்சம் பத்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பலம் கிடையாது. அதனால உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க. நடந்தால் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும், நடக்கலைன்னா அந்த பலனை விட்டுருங்க, அது நடக்காது, அடுத்த பலனை கேளுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? ஸோ அந்த புரிதலோடு இந்த பலன்களை பார்க்கின்றது மிக மிக நல்லது. ஸோ kanni rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எங்கு ஏற்றம், எங்கு நன்மை, எங்கு கவனம் தேவை அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துடலாம். சரிங்களா? முதல் அமைப்பாக இந்த மாதம் ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப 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 சூப்பரான மாதம். ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரம் சொல்கிற அளவுக்கு பெருசாக சிறப்பு இல்லை, பின்னடைவு தான். பின் ரெண்டு வாரம் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? முதல்ல நன்மைகளை நம்ம பார்த்துருவோம். வேலை வாய்ப்பு கிடைக்கும் நண்பர்களே. வேலை இல்லாத நண்பர்கள் தாராளமாக முயற்சிங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம்.
ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்திலையும் நல்ல நகர்வு இருக்கும். இருந்து அந்த ப்ரெஷர் குறையும். யாரெல்லாம் உத்தியோகத்தில் உங்களுக்கு தொந்தரவாக இருந்தார்களோ அந்த தொந்தரவுகள் அல்லது அந்த பிரச்சனைகள் இடையூறுகளை எல்லாம் கலைந்து அவர்களை வெற்றி கொள்வீர்கள். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுதுன்னா உறுதியாக வேலை கிடைச்சிரும். அந்த தசாபுக்தி கொஞ்சம் பலம் பெற்று நடக்குதுன்னா வேலை வாய்ப்புகள் இருக்கிற பிரச்சனைகளையும் நீங்கள் தகர்த்துருவீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக மொத்தத்தில் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்று தருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பேங்க் லோன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், வீடு கட்டுறதுக்கு, தொழில் பண்ணுறதுக்கு, பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு, சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்புகளில் நீங்கள் எந்த விதமான லோனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நல்ல மேன்மைக்கான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ஆறாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக அந்த அமைப்புகள் நன்றாக கிடைக்கும், கவலை வேண்டாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் கைமாத்தா யாருக்கிட்டையாவது கேட்குறீங்கன்னாலும் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையின் பேரில் நீங்கள் ஒரு பத்தாயிரம் கேட்பீங்க, கூடுதலாக கூட வேணா வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பா நான் தானே திரும்ப கட்டணும், அளவுக்கேற்ற வீக்கத்தோடு வாங்கிக்கிடுங்க. சரிங்களா? ஸோ வங்கி கடன்கள் கிடைக்கும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. ஆக தொழிலில் ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, வருமான ரீதியாக தொழிலில் ஒரு ஃப்ளோ இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக பின் ரெண்டு வாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாமே மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் எடுத்துக்கிடுங்க. ஸோ தொழில் சார்ந்த நல்ல நகர்வு இருக்குது, உத்தியோக ஏற்றம் உண்டு, எல்லாவற்றிலும் சிறப்பு. சரிங்களா? சகலத்திலும் நல்ல மேன்மையை தொழில் சார்ந்தும் பெறுவீர்கள், உத்தியோகம் சார்ந்தும் பெறுவீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். தசாபுக்தி அடிப்படையிலே ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் தொழிலும் உத்தியோகமும் அதன் மூலம் வருகின்ற பொருளாதாரமும் ஒரு ஃப்ளோ சூப்பராக இருக்கும் இந்த மாதத்தோட செகண்ட் செகண்ட் பார்ட்டில், ரெண்டாவது அதாவது மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்களில். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வேலை செய்கின்ற இடங்கள்ல ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக போகிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஒர்க் லோடாக இருக்கிற மாதிரி இருக்கும், ப்ரெஷராக இருக்கும், இல்லை ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். ஆனால் பின் ரெண்டு வாரங்களில் பார்த்தீங்கன்னா எந்த லோடாக இருந்தாலும் ஒன்றும் பெருசாக தெரியாது, அழகாக அடித்து முறுகிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அப்படியே தசாபுக்திக்கும் வாங்க.
பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வேலை உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும், தொழில் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். பெரிதாக அது ஒரு பலமாகவோ பலவீனமாகவோ உங்களுக்கு தோன்றாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியத்துல ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனைகள் இருந்திருக்குமே, ஏதாவது ஒரு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அந்த தொந்தரவுகள்லாம் அப்படியே விலகி ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது, ஆகச்சிறந்த காலகட்டம். அப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், மருத்துவம் பார்க்கலாம். உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் மிக சிறப்பாக அமையும், சிறப்பாக அமையும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உயர்கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். அதுவும் இந்த உயர்கல்வி அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க அல்லது பிடிச்ச படிப்புக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லோருக்குமே ஒரு நல்ல அமைப்பு, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப முயற்சிகளை வெற்றியாக்கி கொடுக்கின்ற காலகட்டம். அப்படியே ஜாதக ரீதியாக அவங்க ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் வலுவா போகுது, அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் வலுவா போகுது, அல்லது ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் வலுவா போகுதுன்னா பிடிச்ச இடங்கள்ல பிடிச்ச படிப்பு கிடைக்கும். ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதுல நல்ல ஒரு ஸ்மூத்தான தன்மை கிடைக்கும். ஆக மொத்தத்துல உயர்கல்வியில நல்ல ஒரு ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல இந்த ப்ரமோஷன் இல்லாம தடைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, இல்ல பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த இட மாற்றமும் ஒரு சிலருக்கு பணி உயர்வும் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும், அல்லது தகப்பனாரால் சில பொருளாதார வரவுகள் கிடைக்கும். அந்த மாதிரி தகப்பனார் வழியிலிருந்து ஏதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஆக தகப்பனாரால் மேன்மை உண்டு. அப்படியே ஜாதகத்துவாங்க. ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகின்றது என்றால் உறுதியாக தகப்பனார் வழியிலிருந்து ஏற்றங்கள் உண்டுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனாருடைய அமைப்புகள் மாதிரி பூர்வீக சொத்துக்களிலும் நல்ல ஏற்றம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலாம், அல்லது அது சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம், அல்லது அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகத்தன்மையை பெறலாம். ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு பூர்வீக அமைப்புகள் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
எல்லா விதத்திலும் அது நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும், சகலத்திலும் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாள் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள், நீண்ட நாளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த குடும்ப பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே குறைஞ்சி குடும்ப உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் அந்யோன்யம் அல்லது ஒரு அன்பு பரிவு பெருகுகின்ற ஒரு நல்ல காலகட்டம் உறவுகளுக்கு இடையில. நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் அந்த அமைப்பும் உங்களுக்கு பலமாக கிடைக்கும். சரிங்களா? ஆக இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கன்னியாராசி நேயர்களுக்கு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த முதல் ரெண்டு வாரம் இருக்கு பாருங்க, அதில் கொஞ்சம் சின்ன சின்னதாக தொந்தரவு, நச நச நசன்னு ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹெல்த் இஷ்யூ. ஆக வயதானவர்கள், சிறியவர்கள் யாராக இருந்தாலும் முதல் ரெண்டு வாரத்தில் இந்த விட்டவரோ தொட்டவரே ஏதாவது ஒரு சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் அப்படி காட்டிட்டு போய்கிட்டே இருக்கும். ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக நோய் தொந்தரவுகள் உண்டு. அப்போது நம்ம உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனை அடுத்ததாக கடன் வாங்குங்க, வேண்டான்னு சொல்ல, அளவுக்கு அதிகமாக கடனை ஏற்படுத்தி எந்த ஒரு சுப நிகழ்வும் செய்கிறேன்னு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஆக கடன் அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா தேவையில்லாமல் கடன் வாங்கி அதை பிரயோஜனமாக யூஸ் பண்ண மாட்டீங்க. ஆக கடன் வாங்குறது தவிர்த்துக்கிடணும். மூன்றாவது, உங்களுடைய கடுமையான மனக்குழப்பத்தாலும் தேவையில்லாத ஒரு கவலை உணர்வாலும் உங்கள் சுற்றி இருக்கவங்கள கொஞ்சம் சங்கடப்படுத்திடுவீங்க. அதனால் உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனைகளோ விரிசல்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. தசாபுக்திகளின் அடிப்படையிலும் கொஞ்சம் ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு நடக்குதுன்னா கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். சரிங்களா? பெருசாக யோகம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆக முதல் ரெண்டு வாரம் ஆரோக்கியத்திலும் பேசுகிற பேச்சிலும் உறவு அமைப்புகளிலும் கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத ஆளே ஒரு டல்லாக இருப்பீங்க. ஆக அடிக்கடி ஆலய வழிபாடு செய்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு முதல் ரெண்டு வாரத்தில் ஒரு நல்ல ரெமடியாகும். பின் ரெண்டு வாரம் மிக மிக சிறப்பாக உள்ளது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.